வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் அல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா, திருச்செங்கோடு பெருமாளுக்கு அரோகரா, எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மூருடைய திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நீலமஞ்சான குழல் என துவங்கும் திருச்செங்கோட்டு தலத்து திருப்புகழுக்கான இசை ஒடித்தை பழனியாண்டவன் திருவிடிலும் திருச்செங்கோடு பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரம். தானனன் தானதன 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 தந்ததானே. நீலமஞ்சான குழல் மாலை வண்டோடு கதி நீடு பந்தாடு வெளியார் பளிங்கான நகை நீல பொன் சாபனுதல் ஆசையன் தோடசையும் நீழ்முகம் தாமரையினார் மொழிந்தார மொழி நேர் சுகம் போல கமுகான கந்தாரர் புய நேர் சுணங்காவி கிளை ஏர் சிறந்தார் மலை இரண்டு போல மலை இரண்டு போல நீளிபம் கோடிளநீர் தேன் இருந்தார முலை நீடலங்கார சரமோடடைந்தார் மருவி நீழ்மணம் சாறு பொழிய அவ்வளம் போது இவையில் நீலவண்டேவி எனல் காமன் அங்காரம் நிறை நேச சந்தான அல்குல் காம பண்டாரமுதை நேரு சம்போகர் இடை நூல் ஒளிர்ந்தாசை உயிர் சம்பையார் அம் அம் சாலு பொன் தோகை அமைப்பாளிதம் சூழ்ச்சரண தாழ் சிலம்போலம் இடவே நடந்தான நடை சாதி சந்தான இன மார்பர் அம் தோகை என தான் எழும் கோலவிலை மாதர் என்பார் கலவி தாவு கொண்டே கலிய நோய்கள் கொண்டே பிறவி தான் அடைந்தாலும் அடியேன் இடம் சாலும் வினை அஞ்சி ஓட வினை அஞ்சி ஓடத்தார்கடம்பாடு கழல் பாத செந்தாமரைகள் தாழ் பெரும் பாதை வழியே படிந்தே வருகு தாபம் வெண்டே அமுத வாரி உண்டே பசிகள் தாபமும் தீர துகிர் போல் நிறக்கால்கள் ஒரு சாரவும் ஜோதி முருகாயனும் காதல் கொடுத்தான் இருந்து ஓத இரு ஓர் அகம் பேர் உருக விஞ்சை தாராய் வினை அஞ்சி ஓடத்தார்கடம்பாடு கழல் பாத செந்தாமரைகள் தாழ் பெரும் பாதை வழியே படிந்தே வருகு தாபம் விண்டே அமுதவாரி உண்டே பசிகள் தாபமும் தீர துகிர் போல் நிறக்கால்கள் ஒரு சாரவும் ஜோதி முருகா எனும் காதல் கொடுத்தான் இருந்து ஓத இரு ஓர் அகம் பேருருக விஞ்சை தார. சூலியம் தாய் கவுரி மோக சங்காரி குழைத்தோடு கொண்டாடு சிவகாம சுந்தாரி நல தூளணைந்தாடி நிர்வாணி அங்காடி கலை தோகை செந்தாமரையின் மாது நின்றே துதிசை தூய அம்பா களைக்குள் தோழி பங்காள கிருபை தோய் பரன்சே எனவுமே பெருப்பார் புகழும் விந்தையோனே.
சூரசம்கார சுரர்லோக பங்க அருவர் தோகை மைந்த குமரவேள் கடம்பார தொடை தோழ அகண்ட பரமதேசிக அந்த அமரர் தோகை பங்காயன வேதாகமம் சூழ் சுருதி தோதகம் பாடமலை ஏழு துண்டாய் எழுவர் சோரி கொண்டாறு வரவேல் எரிந்தே நடனமும் கொள்வேலாம். மலை ஏழு துண்டாய் எழுவர் சோரி கொண்டாறு வரவேல் எரிந்தே நடனமும் கொள்வேலா. மாலியன் பார ஒரு ஆடகன் சாக மிகு வாலியும் பாழி மரமோடு கும்பாகணனும் ஆழியும் கோரவலி ராவணன் பாரவிடும் ஆசுகன் கோலமுகிலோன் உகந்தோதிடையர் மாதுடன் கூடி விளையாடு சம்போக திருமார்பகன் காண முடியோன் அணங்கான மதி ஒன்று மானை மதி ஒன்றும் ஆனை மார்புடன் கோடுதன பாரமும் சேர இடை வார்துவண்டாட முகமோடுகந்து ஈரரச வாயுதம் கோதிமணி நூபுரம் பாட மன ஆசை கொண்டாடு மயில் ஆழி துங்கா குரவி மாது பங்கா மறை குலாவு செங்கோடை நகர் வாழ வந்தாய் கரியமால் அயன் தேவர் புகழ் தம்பிரானே. மதி ஒன்றும் ஆனை மார்புடன் கோடுதன பாரமும் சேர இடை வார்த்துவண்டாட முகமோடுகந்து ஈரரச வாயுதம் கோதி மணி நூபுரம் பாட மன ஆசை கொண்டாடு மயில் ஆழி துங்கா குரவி மாது பங்கா மறை குலாவு செங்கோடை நகர் வாழ வந்தாய் கரியமால் அயன் தேவர் புகழ் தம்பிரானே. வினை அஞ்சி ஓடத்தார்கடம்பாடு கழல் பாத செந்தாமரைகள் தாழ்பெறும் பாதை வழியே படிந்தே வருகு தாபம் விண்டே அமுதவாரி உண்டே பசிகள் தாபமும் தீர துயிர் போல் நிறக்காள்கள் உரு சாரவும் ஜோதி முருகாயனும் காதல் கொடுத்தான் இருந்து ஓத இரு ஓர் அகம் பேர் உருக விஞ்சை தாராய். ஜோதி முருகா எனும் காதல் கொடுத்தான் இருந்து ஓத இரு ஓர் அகம் பேர் உருக விஞ்சை தாராய் முருகா விஞ்சை தாராய். செங்கோட நகர் வாழ வந்தாய் கரியமால் அயன் தேவர் புகழ் தம்பிரானே. வினை அஞ்சி ஓட தார் கடம்பு ஆடு கடல் பாத செந்தாமரைகள் தாழ் பெரும் பாதை வழியே படிந்தே வருகு தாபம் வேண்டே அமுதவாரி உண்டே பசிகள் தாபமும் தீர துகிர் போல் நிற கால் கொள் உரு சாரவும் ஜோதிமுருகா எனும் காதல் கொடு தானிருந்து ஓத இரு ஓர் அகம் பேர் உருக விஞ்சைதாராய் முருகா. சூரி எம் தாய் கௌரி மோகசங்காரி குடை தோடு கொண்டு ஆடு சிவகாம சுந்தரி நலத்தூள் அணிந்து ஆடி நிர்வாணி அங்காளி கலைத்தோகை செந்தாமரை மாது நின்றே துதிசை தூய அம்பா கடைகொள் தோழி வங்காள கிருபை தோய் பரன்சை எனவுமே பெரும் பார்ப்புகழும் விந்தையோனே சூரசம்கார சுரலோக பங்கா அறுபதொகை மைந்தா குமரவேள் கடம்பார தொடை தோழ அகண்டா பரமதேசி அண்டா அமரதோகை பங்கா என வேதாகம் சூழ் சுருதி தோதகம் பாட மலை ஏழு துண்டாய் எழுவர் சோரி கொண்டு ஆறு வர வேலெறிந்தே நடனமும் கொள்வேலா மாலியன் பார ஒரு ஆடகன் சாக மிக வாலியும் பாடிமரமோடு கும் கும்பாகணனும் ஆடியும் கோரவழி ராவணன் பாரவிடும் ஆசுகன் போல முகிலோன் உகந்து ஓது இடையர் மாதுடன் கூடி விளையாடி சம்போக திருமார்பகன் காண முடியோன் அணங்கான மதி ஒன்றும் ஆணை மார்புடன் கோடு தனபாரமும் சேர இடைவார் துவண்டு ஆட முகமோடு உகந்து ஈரரச வாயுதம் கோதி மணிநூபுரம் பாட மன ஆசை கொண்டு ஆடுமயில் ஆடி துங்கா குரவி மாது பங்கா மறைகுலாவு செங்கோடை நகர் வாழ வந்தாய் கரியமால் அயன் தேவர் புகழ் தம்பிரானுக்கு அரோகரம். திருச்செங்கோடு பெருமானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாத அருணாபெருமான் தொடரே சரம் சம்சரம். முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.